கர்த்தரை அண்டிக் கொண்டால் நமக்கு சகல பாதுகாப்பும் கிடைக்கும். நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். கற்பு நெறி தவறாமல் ஒழுக்கமாய் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தையாகிய வேத வசனத்தை நம் இருதயத்தில் சுமந்து கொள்ளும் போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள் வரை. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் ஏழு ஆவிகளாய் ஏழு வித குணாதிசயங்களோடு காணப்படுகிறார் என்று ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலில் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் நமக்குள் நம் ஆத்துமாவை ஆளுகை செய்யும் பொழுது, நம் ஆவிக்குள் வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது, நாம் சந்தோஷமாய் கர்த்தருடைய ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு நம் வாழ்க்கையில் நல் யோசனைகளை தருவார், புத்தியை தருவார். நாம் செய்கிற செயல்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்வதற்கு தேவையான ஞானம், உணர்வு போன்ற எல்லா காரியங்களையும் நமக்கு சொல்லி தருவார். நம் வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்க நல் வழிகளை நமக்கு போதித்து நடத்துவார். அப்படி அவருடைய வழி நடத்துதலில் நாம் நடக்கும் பொழுது நாம் எப்படி வாழ்வோம், நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து கர்த்தரை நேசித்து அவருடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது ஒரு ஆண் எப்படி தன் வாழ்க்கையில் பாதுகாக்கப்படுகிறார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண் கர்த்தருடைய ஆவியானவரை பெற்று பரிசுத்தமாய் வாழும் பொழுது அவர் துன்மார்க்கருடைய வழிகளுக்கு மாறுபாடான வழிகளுக்கும், அதாவது துன்மார்க்கர் என்பவர்கள் அநியாயமாய் துன்மார்க்கம், கர்த்தருடைய மார்க்கத்தை விட்டு விலகி பாவம் செய்கிற சாத்தானின் வழிகளில் நடக்கிறவர்கள், பொய் பேசுவது, ஏமாற்றுவது, திருடுவது, லஞ்சம் வாங்குவது, பலவித தீமைகள் நமக்கு தெரியும். எது நீதியின் பாதை, எது பாவத்தின் பாதை என்று நமக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்க பாவத்தின் பாதையில் நடக்கிறவர்கள் அப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய வழிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை போல் நாம் வாழாமல் காப்பாற்றப்படுவோம். அவர்களைப் போல நாம் மாறாமல் காப்பாற்றப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்து வாழும் பொழுது நம் கூட வேலை செய்கிறவர்கள் பாவம் செய்து கொண்டிருப்பார்கள், லஞ்சம் வாங்கி கொண்டிருப்பார்கள், ஏமாற்று வேலை செய்து கொண்டிருப்பார்கள். நாம் அதை பார்ப்போம். ஆனாலும் நமக்கு அதை செய்ய மனம் வராது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நமக்கு நல் போதனைகளை கொடுத்திருக்கிறார். நாம் அந்த பாவத்தை செய்ய மாட்டோம், அதன் மேல் விருப்பம் வைக்க மாட்டோம். துன்மார்க்கருடைய வழிகளுக்கு நம்மை காப்பாற்றுவார். மாறுபாடான மனிதனுக்கும் நம்மை காப்பாற்றுவார். மாறுபாடான மனிதன் என்றால் யார்? மாறுபாடானவன் என்றால் நேரத்திற்கு ஏற்றபடி பேசுவது, செயல்படுவது. இந்த நேரத்தில் இவர்களுக்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அடுத்த நேரத்தில் அடுத்தவர்களுக்கு விரோதமாக அதை மாற்றி வேறு விதமாக பேசுவது, ஒரே விஷயத்தை மாற்றி மாற்றி பேசுவது, எல்லோரிடத்திலும் நற்பெயரை பெறுவது. இப்படிப்பட்ட மாறுபாடான வழிகளில் நடக்கிற ஜனங்களுக்கும் நாம் காப்பாற்றப்படுவோம். அப்படிப்பட்டவர்கள் நம்மை விழுங்கி விடுவார்கள். துன்மார்க்கரும் மாறுபாடானவர்களும் தங்கள் திறமை என்று நினைத்து கொண்டு பாவம் செய்து நம்மை துன்பப்படுத்தி நம்மை மிகவும் வேதனைப்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்கள் விரிக்கிற வலையில் நாம் விழாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். மாறுபாடு பேசுகிற, மாற்றி மாற்றி பேசி ஏமாற்றுகிற மனுஷனுக்கும் நாம் தப்புவிக்கப்படுவோம். அவர்கள் செய்கிற பாவத்தை பார்த்து நாம் தப்பித்துக் கொள்வோம், நாம் புரிந்து கொள்வோம், புரியாமல் ஏமாந்து போக மாட்டோம். இன்னும் சிலர் இருப்பார்கள், தீமை செய்ய மகிழ்வார்கள். பாவம் செய்வதென்றால் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காரியமாய் இருக்கும். அவர்கள் தீமையில் மகிழ்ச்சியை அடைவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களி கூறுவார்கள். ஒருவன் பொல்லாப்பு செய்வான், அநியாயம் செய்வான், அக்கிரமம் செய்வான். அதனால் ஒரு பலன் கிடைக்கும். அந்த பாவத்தின் விளைவாக கொஞ்சம் பணம் சம்பாதிப்பான், அல்லது நான்கு பேர் புகழ்ந்து பேசி இருப்பார்கள். அதை பார்த்து அதை புகழுகிற மனிதர்கள் இருப்பார்கள். நம்மை போன்றவர்கள் அப்படிப்பட்டவர்களை பார்த்து என்ன செய்யக்கூடாது? புகழக்கூடாது. பாவம் செய்து அவன் சம்பாதிப்பதை நாம் ஏன் பார்த்து புகழ வேண்டும்? அது பாவம் அல்லவா? ஆனால் பாவத்தின் வரும் பலனை சந்தோஷப்பட்டு ஏற்றுக்கொள்கிறவர்கள் இவர்களும் கெட்டு போவார்கள். மாறுபாடான பாதைகளிலும், அதாவது தவறான வழிகளில் நடப்பவர்கள் பாவம் செய்து பணம் சம்பாதிப்பார்கள். பாவம் செய்து தாங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வார்கள். தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள தவறான காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள். இப்படிப்பட்டவர்களுடைய வழிகளுக்கும் கோணலான வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். கோணலான வழிகளில் நடப்பவர்கள் என்றால் பொல்லாதவனின் பேச்சை கேட்டு வாழ்கிறவர்கள். பொய் சொன்னால் தவறில்லை. ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்றால் அதில் பொய் சொல்லாமல் இருக்க முடியாது, பொய் சொல்லிதான் ஆக வேண்டும் என்று பொல்லாதவன் சொல்லுவான். பொல்லாத மனிதர்கள் சொல்வார்கள், துன்மார்க்கர், மாறுபாடானவர்கள், இவர்கள் இப்படிதான் சொல்வார்கள். அதை கேட்டு நாம் தொழில் செய்ய தொடங்கும் பொழுது நாமும் பொய் சொல்ல தொடங்குவோம். அப்படி செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட தீயவர்களுக்கு நம்மை கர்த்தர் விலக்கி காப்பார். அதாவது தீயவர்களின் ஆலோசனையை, பொல்லாதவர்களின் ஆலோசனை, பொல்லாதவர்கள் தவறு செய்து பணம் சம்பாதிப்பார்கள், தவறு செய்து தங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து அப்படிப்பட்ட பாவத்தை செய்து தண்டனை அனுபவிக்க கூடாது. பொல்லாத அக்னி கடலுக்கு நாம் போய்விடக் கூடாது என்றால் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். தீயவர்களின் வழிகளில் நாம் நடக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நாம் சாதாரணமாக கேள்விப்படுகிறோம், நீண்ட காலமாக ஒரு இருபது வருடங்களாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இருபது முப்பது வருடங்களாகவே நடந்து கொண்டிருக்கிறது அநேக இடங்களில். அதாவது அதிகமான ஏழை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைத்து சில நிறுவனங்களில் வட்டிக்காக பணத்தை போட்டு விடுகிறார்கள். அந்த பணம் பின்பு கிடைக்கவில்லை, அதை கொள்ளையடிக்கப்பட்டது என்று சொல்லி போலீசில் புகார் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது, இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது சில இடங்களில். இது ஏன் நடக்கிறது? ஜனங்களின் பேராசை, தன் சம்பாத்திய பணத்தை பெரிய அதிக வட்டிக்கு, பண ஆசையினால் அதிக வட்டி கிடைக்கும் என்று தவறான நிறுவனங்களில் செலுத்திவிட்டு பின்பு கஷ்டப்படுகிறார். மொத்தத்தையும் இழந்துவிட்டு நிற்கிறார்கள். ஏன் அவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்றால், அந்த அளவுக்கு அந்த நிறுவனங்கள் வஞ்சக பேச்சை பேசுகின்றன. துன்மார்க்கர் மாறுபாடான பேச்சு செய்கிறார்கள். அந்த பேச்சில் மயங்கி இவர்கள் ஏமாந்து போகிறார்கள். இப்படிப்பட்ட பேச்சுக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் ஏமாற மாட்டார்கள். எந்த ஒரு வியாபார நிறுவனமாய் இருந்தாலும் சரி, எந்த தொழில், யார் எப்படி வஞ்சகமாய் பேசினாலும் நம்மை ஏமாற்ற நினைத்தால் நம்மை ஏமாற்ற முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் ஞானத்தை தருவார். அதனால் நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம், ஏமாற்றத்திற்கு இடம் கொடுக்க மாட்டோம். அதாவது யாரிடமும் ஏமாறாமல் நியாயமாய் நீதியாய் நம்மால் வாழ முடியும். இன்னொரு முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆண்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, ஒழுக்கம் தவறாமல் வாழ்வதற்கு இங்கு வழிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபித்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஞானத்தின் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருந்தால் பொல்லாத பெண்களிடமிருந்து அந்த ஆண்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தவறான பெண்கள், அவர்கள் தங்கள் இளவயதின் கணவரை விட்டுவிட்டு தன் கணவரை மறந்து ஒழுக்கம் கெட்டு தவறான வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் கெட்டதும் அல்லாமல் மற்றவர்களையும் கெடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கம் கெட்ட பெண்களின் செயல்களை, அப்படிப்பட்டவர்களுடைய வஞ்சக பேச்சுகளை எல்லாம் நம்பி ஏமாறாதபடிக்கு கர்த்தர் அந்த மனிதர்களை, கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்களை கர்த்தர் பாதுகாப்பார். அவர் அதற்கேற்ற ஞானத்தை தருவார். அந்த பெண்களின் வஞ்சக பேச்சை கர்த்தர் வெளிப்படுத்தி விடுவார். அவர்கள் பேச்சு பொய்யானதென்றும் அவர்களுடைய செயல்கள் பொய் என்பதையும் கர்த்தர் வெளிப்படுத்தி விடுவார். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் அதை அந்த மனிதர்களுக்கு கொடுத்து விடுவார். அதனால் ஆண்கள் தங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ள முடியும். திருமணமான பெண் தன் இளவயதின் கணவனை மறந்து கர்த்தரோடு நாம் செய்திருக்கிற உடன்படிக்கை, அதாவது கர்த்தருக்கு முன்பாக திருமணம் செய்திருக்கிறார், அவள் அப்படி செய்திருக்கும் பொழுது அதை மறந்து போய் கர்த்தருக்கும் பயப்படாமல் கணவனுக்கும் அடங்காமல் பாவம் செய்ய நினைக்கிறாள். அப்படி அவள் வஞ்சக பேச்சு, இச்சகமான பேச்சுகளை பேசி, அதாவது இது பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் கூட, பெண்களாயிருந்தாலும் ஆண்களாயிருந்தாலும் தங்கள் ஒழுக்கத்தை காத்து கொள்ள இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க நேரிடலாம். பொல்லாத மனிதர்கள் வஞ்சக பேச்சுகளை பேசலாம், இச்சக வார்த்தைகளை சொல்லலாம். அதாவது அருவருப்பான பாவத்திற்கு இவர்கள் ஒரு மனிதனை அல்லது ஒரு மனுஷியை கற்புநெறி தவற வைக்க இப்படிப்பட்ட பெண்களோ ஆண்களோ முயற்சி செய்யலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் தப்புவிக்கப்படுவோம். கர்த்தர் தப்புவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை அண்டிக் கொண்டால் நமக்கு சகல பாதுகாப்பும் கிடைக்கும். நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். கற்பு நெறி தவறாமல் ஒழுக்கமாய் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தையாகிய வேத வசனத்தை நம் இருதயத்தில் சுமந்து கொள்ளும் போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். பாவம் செய்ய தூண்டுகிற மனிதர்கள், ஆண்கள் பெண்கள் யாராய் இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் வழிகள் வந்து மரணத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அவர்களுடைய வழிகள் மரணத்திற்கு போகும் வழிகள், அக்னி கடலுக்கு போகிற வழிகள், பாதாளத்திற்கு செல்லுகிற வழிகள். விபச்சார பாவம் என்பது நரகத்தில் தள்ளிவிடும், அக்னி கடலில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எந்த மனிதன் இந்த பாவத்திற்கு இடம் கொடுக்கிறானோ அவனுக்கு அக்னி கடல் நிச்சயம் என்பதை மறந்துவிட வேண்டாம். மனம் திரும்புங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். பரிசுத்தமே வா மனித வாழ்க்கையின் அழகாய் இருக்கிறது. பரிசுத்தமாய் வாழ்கிறவனுக்கு பெயர்தான் மனிதன். அசுத்தமாய் வாழ்ந்தால் அது மிருகங்களுக்கு ஒப்பான வாழ்க்கையாய் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது.
பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். பொல்லாத மனிதர்கள் இச்சக வார்த்தைகளை பேசினாலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் வலையில் விரியாமல், அதாவது பாவம் செய்கிறவன் திறமைசாலி அல்ல, பாவத்திற்கு தப்பிக்கொள்கிறவனே திறமைசாலி. உண்மையான ஞானம், உண்மையான திறமை, உண்மையான ஒரு சிறந்த மனிதன் என்றால் அவன் உத்தமனாய் வாழ்கிறவனாய் இருக்க வேண்டும். உத்தமன் தான் திறமைசாலி. நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கிறவனே உண்மையானவன், அவனே திறமைசாலி. இந்த உலகத்தில் பாவம் செய்ய போராட தேவையில்லை, சுலபமாக செய்து விடலாம். ஆனால் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு போராட வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்ந்து போராடி வாழ்கிற மனிதர்களே மிகச் சிறந்தவர்கள், மிக திறமையானவர்கள், மன வலிமை உடையவர்கள், பரிசுத்தமானவர்கள். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பிரியமானவர்கள். இதுவே மேன்மையான வார்த்தையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ முயற்சி செய்வோம். இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவர்களின் வழிகள் மரணத்திற்கும் அவர்களுடைய பாதைகள் மரித்தோரிடத்திற்கும் செல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒழுக்கம் தவறி நடக்கிறவர்களின் வழியில் சென்றால் அந்த பாதையானது மீண்டும் ஜீவ பாதையில் வந்து சேராது. ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்கள் அந்த பாதையில் சென்று விட்டால், ஒழுக்கமாக வாழாமல் பாவம் செய்து கற்பு நெறி தவறி வாழ்கிறவர்கள் ஜீவ பாதையில் வந்து சேருகிறதில்லை, பரலோகத்திற்கு போய் சேர முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. பாவிகளின் வழியில் செல்லுகிறவர்கள், அந்த பாவிகளின் வஞ்சக பேச்சை கேட்டு நடக்கிறவர்கள் மீண்டும் கர்த்தருடைய வழிகளில் வந்து சேர மாட்டார்கள். அவள் விழுங்கி விடுவாள். பாவம் செய்கிறவள், பாவம் செய்கிறவன் பரிசுத்தவானை விழுங்கி விடுவான். பொல்லாத வழிகளில் தாங்கள் பாவம் செய்வதும் அல்லாமல் மற்றவர்களையும் பாவம் செய்ய வைத்து விடுவார்கள். அதனால் நாம் நல்லவர்களின் வழியிலே நடக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தமான ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், இப்படிப்பட்டவர்களோடு நாம் பேசி பழகி அவர்களுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் கேட்டு நாம் வாழ்ந்தால் நாமும் நல்லவர்களாக வாழ முடியும். நல்ல பாதையில் நடந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர முடியும். அது என்னால் இப்பொழுது எப்படி முடியும்? என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் எல்லாம் பொல்லாதவர்களாய் இருக்கிறார்கள், பாவிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த காலத்தில் செல்போன், டிவி போன்ற மீடியாக்கள் இருக்கின்றன.
செல்போன் பயன்படுத்தலாம், டிவி, லேப்டாப் இவைகளை பயன்படுத்தி கர்த்தருடைய ஊழியக்காரர்களின் ஊழியங்களை கேட்கலாம், அவர்கள் செய்திகளை கேட்கலாம், அவர்களோடு இணைந்து ஜெபிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தைகளை, வேத வசனத்தை எடுத்து வைத்து வேதத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம். உட்கார்ந்து படிக்க முடியாது, கண் பார்வை கோளாறு என்று இருப்பவர்கள் படிக்காமல் இருக்க தேவையில்லை. இந்த காலத்தில் ஆடியோ பைபிள் இருக்கிறது. செல்போனிலோ லேப்டாப்பிலோ ஆடியோ பைபிள் போட்டு நாம் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் நம் செவிகளில் ஏறி இருக்கும்படியாக நிறுத்தி நிறுத்தி கூட கேட்கலாம், புரிந்து கொள்ளலாம். இப்படியாக நாம் கர்த்தரோடு இணைந்திருக்க எப்பொழுதும் நம் நேரத்தை செலவிட வேண்டும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து ஜெபிக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் டிவி சேனல்கள் இருக்கிறது, ஊழியர் சேனல்கள் இருக்கிறது, ஏஞ்சல் டிவி போன்ற நிறுவனங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சேனல்களை பார்த்து நாம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளலாம், பரிசுத்தத்தில் வளரலாம், மேன்மேலும் பல காரியங்களை அறிந்து கொள்ளலாம். இப்படியாக நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் மாற வேண்டும். அதற்காக நம் ஊழியங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீதிமான்கள் சொல்லுகிற பாதைகளை கேட்டு நடக்க வேண்டும். நீதிமான்களின் வார்த்தைகளை காத்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்கிற ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்க பழக வேண்டும். அப்படி செய்து கொள்ளும் பொழுது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். ஊழியக்காரர்களை அல்ல, நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். நமக்கு தான் நன்மை உண்டாகிறது. செம்மையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள். அதாவது கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொண்டு அப்படி வாழ்கிறவர்கள் இந்த பூமியில் வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இது ஆயிரம் வருட அரசாட்சியை சொல்லுகிறது. ஆயிரம் வருடம் இந்த பூமியில் அரசாளுவார்கள், அவர்கள் வாசம் பண்ணுவார்கள். இப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கர்த்தருடைய வழிகளில் நடந்தால் நன்மையே நமக்கு நடக்கும். கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது அக்கிரமக்காரர்களையும் அநியாயக்காரர்களையும் கர்த்தர் அழித்து போட்டு நீதிமான்களையும் உத்தமர்களையும் இந்த பூமியில் வைப்பார். அப்பொழுது பூமியில் உத்தமர்கள் தங்கியிருப்பார்கள் ஆயிரம் வருட அரசாட்சியில். அதை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் உத்தமர்கள் தங்கியிருப்பார்கள், செவ்வையானவர்கள் தங்கியிருப்பார்கள். இந்த பூமி நல்லவர்களுக்காக காத்திருக்கிறது. நன்மை செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருடைய வழிகளில் நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக இந்த பூமி காத்திருக்கிறது. துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள். தீயவர்கள் பூமியிலே இருக்க மாட்டார்கள். கர்த்தர் அழித்து விடுவார். கடைசி கால உபத்திரவங்கள், பாடுகள் போன்றவை வந்து இந்த பூமியில் இருக்கிற துன்மார்க்கரை அழித்து போடும். இயற்கை சீற்றங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள் போன்றவை வந்து துன்மார்க்கரை அழித்து போடும். துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். துரோகம் செய்கிறவர்கள், கர்த்தருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் துரோகம் செய்தவர்கள் இந்த பூமியில் இருக்க மாட்டார்கள். இப்படியாக கர்த்தர் தீமையை அழித்து நன்மையினால் இந்த பூமியை நிரப்புவார். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், நன்மையை செய்வார். அவருடைய வழிகளில் நடக்கும் போது நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை அடையலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானமாய் வாழலாம். அவருடைய வழிகளை மீறி நடந்தால் நாம் அழிந்து போவோம், இந்த பூமியில் வாழ முடியாது. இதைதான் வேதம் இந்த பகுதியில் சொல்லுகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.